இப்போ ஸ்டெர்லைட் துப்பாக்கிச்சூடு பதிமூணு பேர் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. ஸோ அந்த வழக்கு இப்போ என்னவா போயிட்டு இருக்குது? நீங்க வந்து அதிகாரிகள் யாருக்குமே எந்த விதமான தண்டனையும் கிடைக்கல, எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படலைன்னு சொன்னீங்க. இப்போ என்ன மாதிரி?
ஸ்டெர்லைட்டை பொறுத்த வரைக்கும் அருணா ஜெகதீஷன், ஜஸ்டிஸ் அருணா ஜெகதீஷனுடைய முழுமையான அறிக்கை வெளிவந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வெளிவந்துருச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருக்கோம். அதன் அடிப்படையில் ரெண்டு விதமான நடவடிக்கைகள் எடுக்கணும். ஒன்று, பணித்தளம் சார்ந்த டிசிப்ளின் ப்ரொசீடிங்ஸ். அது முழுமையாக முடியல, மூணு வருஷம் ஆச்சு. நான் நான் சொல்ற ரெக்கமெண்டேஷன்லேருந்து மூணு வருஷம் ஆச்சு, சம்பவத்திலேருந்து ஏழு வருஷம் ஆச்சு. இந்த குறிப்பிட்ட நபர்கள் தான். இது போக ப்ராசிக்யூஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. நாங்கள் ப்ராசிக்யூஷன் வேண்டான்னு சொல்லி அவங்க கேபினெட் ரெசல்யூஷன் போட்டு வச்சிருக்காங்க. ஏன் அப்படி பண்றாங்க? அரசியல் வரும்போது, தேர்தல் வரும்போது நாங்கள் அவங்களுக்கு தண்டிப்பதற்கு நாங்கள் தயங்க மாட்டோம், ஒவ்வொரு ஆளுக்கு தண்டனை வாங்கி கொடுப்போம்னு சொல்லி அவர்களுடைய தமிழில் பேசினார்கள். இன்னைக்கு அதெல்லாம் எங்க போச்சு? இதுதான் நிலைமை அங்க. தேசிய மனித உரிமை ஆணையம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கை கழுவிச்சு. அது கை கழுவுனதுனால அதுக்கு வந்து தன்னுடைய கிரே ஐநா சபையில இருக்கக்கூடிய அவங்களுக்கு கிரேட் இருக்கு பாருங்க, ஏ கிரேட் வந்து இப்போ பி கிரேடுக்கு வந்துருச்சு, டவுன் கிரேட் ஆயிடுச்சு அவங்க. இதனால இது பல வழக்குகள், அதுல ஒரு வழக்கு இது. அதனால அது தேசிய மனித உரிமை ஆணையத்தை பொறுத்த வரைக்கும், இங்க இது பொறுத்த வரைக்கும் இது இருக்கு. உயர்நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு. இதுதான் நிலைமை.